வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ம்
உங்களுக்காக நாங்க எடுத்திருக்கிற மூலம் ஓஷோவோட அஷ்டவக்ர கீதை சொற்பொழிவுகள்ல இருந்து பதினாலாவது ஆடியோ.
சரி.
இதுல ஓஷோ நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தை பத்தி பேசுறாரு. ஒரு பக்கம் வாழணும், சாதிக்கணும்னு ஒரு ஆசை.
ஆமா.
இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு அமைதியா ஓய்வெடுக்கணும், இந்த ஆட்டத்தை முடிச்சுக்கணும்னு ஒரு ஏக்கம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல நாம ஏன் இப்படி தவிக்கிறோம்? அதைத்தான் இன்னைக்கு அலச போறோம்.
மிகச்சரியான அறிமுகம். இந்த போராட்டம் வந்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. நவீன உளவியல் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்ட் தான் வாழ்நாள் முழுக்க இத பத்தி ஆராய்ச்சி செஞ்சாரு.
ஆமா, ஃப்ராய்டு.
அவர் இத ஈரோஸ், அதாவது வாழ்வதற்கான வேட்கை, அப்புறம் தனாட்டோஸ், அதாவது மரணத்திற்கான வேட்கை அப்படின்னு ரெண்டா பிரிச்சாரு.
ஆமா, தனாட்டோஸ்னா டெத் டிரைவ். ஃப்ராய்டு இத ஒரு விதமான மனநோயா, ஒரு எதிர்மறையான சக்தியா பார்த்தாரு இல்லையா?
கரெக்ட். நம்மள நாமே அழிச்சுக்க தூண்டுற ஒரு உள்ளுணர்வு மாதிரி.
ம்.
ஆனா ஓஷோ இங்கதான் ஒரு பெரிய திருப்பத்தை கொண்டு வராரு. அவர் சொல்றாரு, ஃப்ராய்ட் கண்டுபிடிச்சது உண்மைதான், ஆனா அவர் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு.
ஆனா
இது ஒரு நோய் இல்ல, இது ஆன்மீக முதிர்ச்சியோட ஒரு அறிகுறி. கீழை நாட்டு ஞான மரபுல இத ஆயிரக்கணக்கான வருஷமா வைராக்கியம்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஃப்ராய்டு ஒரு பிரச்சனையா பார்த்த விஷயத்த ஓஷோ ஆன்மீக வளர்ச்சியோட அடையாளமா பார்க்கறாரா?
அதேதான்.
அப்போ போதும் இந்த வாழ்க்கை, எனக்கு ஓய்வு வேணும்னு தோன்றது ஒரு தப்பான எண்ணம் இல்லையா?
இல்லவே இல்ல. ஓஷோவோட பார்வையில அது ரொம்ப இயல்பானது. வாழ்க்கைங்கிறது ஒரு இருமை. வெளிச்சம் இருந்தா இருட்டு இருக்கணும் இல்லையா?
ஆ.
அதே மாதிரிதான் வாழணும்னு தீவிரமான ஆசை இருக்கிற மனசுக்குள்ள அதிலிருந்து விடுபடணுங்கிற ஏக்கமும் இருக்கத்தான் செய்யும்.
ஆமா.
கரெக்ட். புத்தர் இத நிர்வாணம்னு சொன்னாரு. இது சாகிறதுக்கான ஆசை இல்ல, எல்லையற்ற ஓய்வுக்கான ஒரு தாகம். இந்த நாடகத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பணும்னு தோன்ற மாதிரி.
புரியுது. ஒரே நாணயத்தோட இரண்டு பக்கங்கள் மாதிரி. ஆனா இந்த ரெண்டு பக்கத்துல ஏதாவது ஒன்னதானே நம்மால தேர்ந்தெடுக்க முடியும்.
ம் ஒன்னு வாழ்க்கைய முழுசா வாழணும், இல்லைன்னா எல்லாத்தையும் திறந்துட்டு போகணும். இதுக்கு நடுவுல ஒரு பாதை இருக்கா?
இங்கதான் ஓஷோ மூன்றாவது நிலையை அறிமுகப்படுத்துறார். அதுதான் சாட்சி பாவம்.
சாட்சி பாவம்.
ஆமா, வாழ்க்கைக்கான ஆசை ஒரு வாதம்னா ஓய்வுக்கான ஏக்கம் ஒரு எதிர்வாதம். ஓஷோ சொல்றாரு, நீங்க ரெண்டுல எதை தேர்ந்தெடுத்தாலும் சிக்கல்தான்.
அப்போ என்ன செய்யணும்?
நீங்க தேர்ந்தெடுக்காம இந்த ரெண்டு உணர்வுகளும் உங்களுக்குள்ள வந்து போறது ஒரு சாட்சியா நின்னு கவனிக்கும்போது நீங்க தொகுப்புரைக்கு வந்துடுறீங்க. அதுதான் வீத்தராகம். பற்று பற்றின்மை ரெண்டையும் கடந்த நிலை. சரி, சாட்சியா கவனிக்கிறதுன்னு சொல்றீங்க. அப்போ நம்ம மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களை நம்ம அகங்காரத்தோட ஆட்டத்தை தானே கவனிக்கிறோம்?
ம்.
ஆனா இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. ஓஷோ இன்னொரு இடத்துல அகங்காரத்துக்கு உண்மையில ஒரு நிஜமான இருப்பு கிடையாதுன்னு சொல்றாரே.
ம்
இல்லாத ஒண்ணு நாம எப்படி சாட்சியா நின்னு கவனிக்க முடியும்? இது ஒரு முரண்பாடா இல்லையா?
அருமையான கேள்வி. இதுதான் எல்லா ஆன்மீக தேடலையும் வர்ற முக்கியமான ஒரு புதிர். ஓஷோ இதுக்கு ஒரு அற்புதமான உதாரணம் சொல்றாரு.
சொல்லுங்க.
இருட்டு எடுத்துக்குவோம். இருட்டுக்குன்னு தனியா ஒரு இருப்பு இருக்கா? கிடையாது. அது வெளிச்சம் இல்லாத ஒரு நிலை, அவ்ளோதான்.
ஆமா, சரிதான்.
ஆனா நம்மால இருட்ட பார்க்க முடியுது, உணர முடியுது இல்லையா? அதே மாதிரிதான் அகங்காரங்கிறது ஆத்மாவோட இல்லாமை. நமக்கு நம்மள பத்தின உண்மையான அறிவு இல்லாததால அந்த வெற்றிடத்தை அகங்காரம் வந்து நிரப்புது.
ஓ, அப்போ அது ஒரு ஒரு நடைமுறை பொய்ன்னு சொல்லலாமா? சமுதாயத்துல வாழறதற்காக நாமே உருவாக்கிக்கிட்ட ஒரு கருவி மாதிரி.
மிகச்சரியா. ஓஷோ அத வியாவஹாரிக சத்தியம், அதாவது நடைமுறை உண்மைன்னு சொல்றாரு. பாரமார்த்திக சத்தியம் இல்ல.
பாரமார்த்திக சத்தியம்னா?
முழுமையான உண்மையா?
ஆமா, ஒரு நூறு ரூபாய் நோட்டு மாதிரி. அது வெறும் ஒரு காகிதம்தான். ஆனா நாம எல்லாரும் அதை நூறு ரூபான்னு ஏத்துக்கிட்டதால அதுக்கு மதிப்பு இருக்கு.
ஆஹா, இந்த உதாரணம் நல்லா புரியுது.
அதே போலதான் அகங்காரமும். உங்க பெயர், படிப்பு, வேலை இதெல்லாம் சமூகத்துல வாழறதுக்கு உதவுது. ஆனா அது நீங்க இல்ல. சாட்சியா இருந்து கவனிக்கிறதோட நோக்கமே இந்த நடைமுறை பொய்க்கு பின்னால இருக்கிற முழுமையான உண்மையை உணர்றது தான்.
புரியுது. ஆனா அகங்காரத்தை வெறும் சமூக உடன்படிக்கைன்னு சொல்றது, அது நம்மளோட ஆழமான வலி, சந்தோஷம், பயம் எல்லா உணர்வுகளோட அது பின்னி படைஞ்சிருக்கே.
உண்மைதான். அதனாலதான் அது ரொம்ப சக்தி வாய்ந்த மாயையா இருக்கு. இதனாலதான் ஓஷோ அடுத்ததா ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாரு.
என்ன அது?
அவர் கேக்குறவங்க கிட்ட சொல்றாரு, நீங்க பாதி தவறானவங்க இல்ல, நீங்க முழுவதுமாக தவறானவங்க. அப்பா, இத கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் செஞ்ச நல்ல விஷயங்களுக்கு எந்த மதிப்புமே இல்லையான்னு உடனே கேட்க தோணுது.
அதுதான் நோக்கமே. அகங்காரத்தோட தற்காப்பூத்திய உடைக்கிறது தான் நோக்கம். நான் பரவாயில்ல, சில சின்ன சின்ன தப்புகள் செய்யறேன், ஆனா மத்தபடி நான் நல்லவன் நினைக்கிறது அகங்காரத்துக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
இது நம்மள ஒரு சீர்திருத்தவாதியா வச்சிருக்குமே தவிர ஒரு ஆன்மீக புரட்சிக்கு கொண்டு போகாது. வீட்ல சில விரிசல் இருக்கு, அதை சிமெண்ட்டை வச்சு பூசிடலான்னு சொல்றது மாதிரி இது. ஆனா ஓஷோ சொல்றாரு, பிரச்சனை விரிசல்ல இல்ல, வீடோட அஸ்திவாரமே தப்புன்னு.
ஓ, அப்போ இது சின்ன சின்ன திருத்தங்கள் பத்தின விஷயம் இல்ல, ஒரு முழுமையான மாற்றம் பத்தினது.
அதேதான். ஒரு கனவுன்னா அது முழுசுமே கனவுதான். கனவுல வர்ற ஒரு நல்ல பகுதியை மட்டும் உண்மைன்னு வச்சுக்க முடியாது இல்லையா?
ம், முடியாது.
நம்மளோட இப்போதைய அடையாளமே அகங்காரம்ன்ற தவறான அஸ்திவாரத்துல கட்டப்பட்டிருக்குங்கிறத ஏத்துக்கிட்டாதான் முழுமையான விழிப்புணர்வுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, இந்த மாதிரி ஒரு முழுமையான மாற்றத்தை ஏத்திக்கிற ஒருத்தர் ஒரு புரட்சியாளரா மாறிடுவாரா? புரட்சிங்கிற வார்த்தையை போராட்டம், பதற்றம் மாதிரியான விஷயங்களை தானே ஞாபகப்படுத்துது.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒருத்தரால எப்படி இயல்பா அமைதியா இருக்க முடியும்?
ஓஷோ இங்கேயும் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை சொல்றாரு. அரசியல் புரட்சியாளனுக்கும் ஆன்மீக புரட்சியாளனுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
அது எப்படி?
அரசியல் புரட்சியாளன் எப்பவும் எதையாவது எதிர்த்துக்கிட்டே இருப்பான். அவனோட அடையாளமே அந்த எதிர்ப்பு தான்.
ஆனா ஆன்மீக புரட்சியாளன் தன் உண்மைக்காக, தன் இயல்புக்காக வாழ்றான்.
அது எப்படி இருக்கும் நடைமுறையில?
அவ தேவையில்லாத சண்டைக்கு போமாட்டான். உதாரணமா சமூகம் ரோட்ல இடது பக்கம் நடன்னு சொன்னா அவன் சண்டை போட மாட்டான். சரின்னு இடது பக்கமே நடப்பான்.
ஓகே.
ஆனா அவனோட ஆன்மாவை விற்க வேண்டிய ஒரு நிலைமை வந்தா அங்க அவன் சமரசமே செஞ்சுக்க மாட்டான். வேணும்னா சாக கூட தயாரா இருப்பான். இதுக்கு ஓஷோ சொல்ற இராமகிருஷ்ணர் கதை ஒரு பெஹ்தரின் உதாரணம்.
சொல்லுங்க, கேட்க ஆவலா இருக்கு.
இராமகிருஷ்ணரை எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. அவர் சண்டை போடல, சரின்னு சொல்றாரு.
ம்.
தன் மனைவி சாரதா தேவிய முதல் தடவை சந்திக்கும்போது அவர் கால்ல விழுந்து கும்பிட்டு அம்மா நீ என் தாயின்னு சொல்றாரு. பாருங்க, அவர் திருமண பந்தத்தை நிராகரிக்கல, ஆனா அதை தன் ஆன்மீக பாதைக்கேத்த மாதிரி முழுசா மாத்திக்கிட்டாரு.
ஆஹா.
இதுதான் உண்மையான இயல்பான புரட்சி. எதிர்ப்புல இருந்து வர்றதில்ல, இயல்புல இருந்து வர்றது.
இது ரொம்ப ஆழமான பார்வை. ஆனா இப்படிப்பட்ட ஒரு பாதையில போகணும்னா பயங்கர மன உறுதி, will power வேணுமே. நம்மள பல பேர் சுலபமா தடுமாறுறவங்களா தானே இருக்கோம்.
இங்கதான் ஓஷோவோட பதில்கள்ல இருக்கிற அழகே வெளிப்படுது.
எப்படி?
அவர் சொல்றாரு, மன உறுதியே தேவையில்ல.
என்னது, மன உறுதி தேவையில்லையா?
ஆமா, சமர்ப்பணம், அதாவது சரணாகதி ஒன்னே போதும். உங்க இயல்பு என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க ரொம்ப உணர்வு பூர்வமான ஆளா, அப்போ பக்தி மார்க்கத்துல உங்களை முழுசா அர்ப்பணிச்சிடுங்க.
சரி.
இல்ல நீங்க அறிவாளியா, தர்க்க ரீதியா யோசிக்கிறவரா, அப்போ தியான மார்க்கத்துல போங்க. நீங்க நீங்களா இருந்தாலே போதும்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, ஏன்னா ஓஷோவோட பார்வையில ஒரு பூ எப்படி பூக்கணும்னு தீர்மானிக்க தேவையில்ல. அது தன் இயல்புல இருந்தாலே போதும், அது பூத்துடும். அது மாதிரி உங்க இயல்பு எதுவோ அத முழுசா வாழ்ந்தா அதுவே உங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துடும்.
ரொம்ப அருமை. இந்த உரையாடல்ல இருந்து பல விஷயங்கள் தெளிவா புரியுது. வாழ்க்கை மரணம்ங்கிற இருமைகளுக்கு நடுவுல சிக்காம அது ஒரு சாட்சியா பார்க்க முடியும்.
கரெக்ட்.
அகங்காரம்ங்கிறது உண்மையில இல்லாத ஆனா நடைமுறைக்கு தேவையான ஒரு மாயை.
ஆமா
உண்மையான மாற்றங்கிறது மேலோட்டமான சீர்திருத்தம் இல்ல, அது ஒரு முழுமையான ஆன்மீக புரட்சி. கடைசியா அந்த புரட்சிக்கு மன உறுதி தான் ஒரே வழி இல்ல, சரணாகதியும் ஒரு சக்தி வாய்ந்த பாதை தான்.
ஆமா. கடைசியா ஓஷோ சொல்ற ஒரு விஷயத்தோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் சொல்றாரு, நான் சொல்றத ஒரு பயன்பாட்டு நோக்கத்தோட கேட்காதீங்க, ஒரு ஆனந்தத்துக்காக கேளுங்க.
ஆனந்தத்திற்காகவா?
ஆமா, ஒரு பாட்டை எப்படி ரசிப்பீங்களோ அப்படி ரசிங்க. உயரமான மரங்கள் காத்தோட இசைய உணர்ற மாதிரி உணருங்க. எதுவும் உணராம உறங்கி கிடக்கிற பாதையா மாதிரி இருக்காதீங்கன்னு சொல்றாரு.
ம்.
அதனால உங்களுக்கான இறுதி சிந்தனை இதுதான். நீங்க கேட்ட இந்த விஷயங்களை உங்களை சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு கருவியா பாக்குறீங்களா, இல்ல இது ஒரு இசை மாதிரி உங்களை தொட அனுமதிச்சு அதோட மாற்றம் உங்களுக்குள்ள தானா நிகழும்னு நம்ப தயாரா இருக்கீங்களா?